776வது உரிச்சொல் எதை குறிக்கும்? ஏ செயலை, பி குணத்தை, சி மனிதரை, டி இணைப்பை. சரியான பதில் பி குணத்தை. 777 நல்ல என்பது எந்த சொல் வகை? ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் சி உரிச்சொல். 778 வேகமாக என்பது எந்த சொல்வகை? ஏ பெயர்ச்சொல், பி வினையடை ஸ்லாஷ் உரிச்சொல், சி இடைச்சொல், டி வினைமுற்று. சரியான பதில் பி வினையடை ஸ்லாஷ் உரிச்சொல். 779வது ஆனால் என்பது எந்த சொல்வகை? ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் டி இடைச்சொல். 780 மற்றும் என்பது எந்த சொல்வகை? ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் டி இடைச்சொல். 781 எனவே என்பது எந்த சொல்வகை? ஏ பெயர்ச்சொல், பி இடைச்சொல், சி வினைச்சொல், டி உரிச்சொல். சரியான பதில் பி இடைச்சொல். 782வது மிக் என்பது எந்த சொல்வகை? ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் சி உரிச்சொல். 783வது இடைச்சொல் எதைச் செய்கிறது? ஏ செயலை குறிக்கும், பி குணத்தைச் சொல்லும், சி சொற்களை இணைக்கும், டி மனிதரை குறிக்கும். சரியான பதில் சி சொற்களை இணைக்கும். 784வது அவன் மற்றும் அவள் என்ற வாக்கியத்தில் மற்றும் என்பது ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் டி இடைச்சொல். 785 அழகாக பாடினாள் என்ற வாக்கியத்தில் அழகாக என்பது ஏ பெயர்ச்சொல், பி வினைச்சொல், சி உரிச்சொல் ஸ்லாஷ் வினையடை, டி இடைச்சொல். சரியான பதில் சி உரிச்சொல் ஸ்லாஷ் வினையடை.